வணக்கம் நண்பா. ஒரு ஊர்ல பெரண்டே அப்படின்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவரோட அரண்மனை சும்மா பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா அந்த அரண்மனையை விட ரொம்ப ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அவரோட தோட்டம்தான். அந்த தோட்டத்துல உலகத்திலேயே இல்லாத ஒரு அதிசய ஆப்பிள் மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல காய்க்கிற ஆப்பிள் சாதாரண ஆப்பிள் கிடையாது. எல்லாமே சுத்த தங்கத்தால ஆனது. நினைச்சு பாருங்க, மரத்துல பழத்துக்கு பதிலா தங்கம் தொங்கினா எப்படி இருக்கும்? ராஜாவுக்கு அந்த மரம் மேல கொள்ள பிரியம். ஆனா ஒரு நாள் ராஜாவுக்கு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. காலையில எழுந்து தோட்டத்துக்கு போய் பார்த்தா மரத்துல இருந்த நிறைய தங்க ஆப்பிள்களை காணோம். யாரோ ராத்திரி நேரத்துல வந்து திருடிட்டு போயிருக்காங்க. ராஜாவுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. ஏன் காட்டுக்குள்ள வந்து ஏன் ஆப்பிளையே திருடுறதா அப்படின்னு கொதிச்சு போயிட்டாரு. உடனே அவரோட காவலாளிகளை கூப்பிட்டு காவல் காக்க சொன்னாரு. ஆனா அவங்களால அந்த திருடனை பிடிக்கவே முடியல. திருட்டு தொடர்ந்துட்டே இருந்துச்சு. ராஜா கவலையில சாப்பிடுறதையே விட்டுட்டாரு. இத பார்த்த அவரோட மூணு பசங்க, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க போய் காவல் காக்கறோம்னு சொன்னாங்க. முதல் நாள் மூத்த பையன் போனான். ஆனா அவன் ராத்திரி முழுக்க முழிச்சிருக்க முடியாம நல்லா தூங்கிட்டான். திருடன் வந்து ஆப்பிள திருடிட்டு போயிட்டான். அடுத்த நாள் ரெண்டாவது பையன் போனான். அவனும் நான் ஒரு எம கூட மூடலப்பான்னு பொய் சொன்னானே தவிர அவனும் தூங்கிட்டான். ஆப்பிள் களவு போச்சு. இப்போ கடைசி பையன், நம்ம ஹீரோ பிரின்ஸ் ஐவன் முறை வந்துச்சு. இவன் ரொம்ப உஷாரா இருந்தான். தூக்கம் வந்தா கூட முகத்துல பனித்துளிய தெளிச்சுக்கிட்டு முழிச்சிட்டே இருந்தான். நடு ராத்திரி இருக்கும். திடீர்னு தோட்டம் முழுக்க ஒரு பெரிய வெளிச்சம். சூரியனே பூமிக்கு இறங்கி வந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா உத்து பார்த்தா ஒரு பறவை. அது சாதாரண பறவை இல்ல, நெருப்பு மாதிரி ஜொலிக்கிற ஃபயர் பேர்ட். அது தங்க ஆப்பிள கொத்தி தின்னுட்டு இருந்துச்சு. இவன் மெதுவா பூனை மாதிரி பதுங்கி போய் அந்த பறவையோட வால புடிச்சான். ஆனா அந்த பறவை பலமா ரெக்கைய அடிச்சு அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு பறந்து போயிடுச்சு. ஆனா அது தப்பிக்கும்போது அதோட ஒரே ஒரு வால் இறகு மட்டும் இவன் கையில சிக்கிடுச்சு. அந்த ஒரு இறகு குடுக்கற வெளிச்சமே ஆயிரம் விளக்கு ஏத்துன மாதிரி இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. மறுநாள் காலையில அந்த இறக ராஜா கிட்ட காட்டுனா. ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்கல. என் பிள்ளைகளே, இந்த ஒரு இறகே இவ்வளவு அற்புதம்னா அந்த பறவை கிடைச்சா எப்படி இருக்கும்? கிளம்புங்க, அந்த ஃபயர்பேர்டை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு என்னோட ராஜ்யத்துல பாதியை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
மூணு பசங்களும் மூணு திசையில குதிரையில கிளம்புனாங்க. நம்ம இவன் பல காடுகள் மலைகள் தாண்டி போயிட்டே இருந்தான். கடைசியா ஒரு பெரிய மைதானத்துக்கு வந்தான். அங்க ஒரு நடுகல் இருந்துச்சு. அதுல மூணு வழி காட்டியிருந்துச்சு. நேரா போறவன் குளிராலையும் பசியாலையும் கஷ்டப்படுவான். வலது பக்கம் போறவன் உயிரோட இருப்பான், ஆனா அவன் குதிரை செத்து போகும். இடது பக்கம் போறவன் செத்து போவான், ஆனா குதிரை உயிரோட இருக்கும். இவன் யோசிச்சான், நாம சாகுறத விட குதிரை போனா பரவாயில்ல, வேற குதிரை வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணி வலது பக்கம் போற பாதைய தேர்ந்தெடுத்தான். அவன் கொஞ்ச தூரம் போனதுமே காடு கிடுகிடுக்கிற மாதிரி ஒரு சத்தம். திடீர்னு ஒரு பெரிய சாம்பல் நிற ஓநாய் அவன் முன்னாடி வந்து நின்னுச்சு. அந்த ஓநாய் சும்மா சாதாரண அளவில்ல, மனுஷனை விட பெருசு. ஏ இளவரசனே, அந்த கல்லுல எழுதுனத நீ படிக்கலையா? இந்த பக்கம் வந்தா குதிரை காலின்னு தெரியும்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டே கண்ணுமிக்கிற நேரத்துல அவனோட குதிரைய அந்த ஓநாய் கொன்னு சாப்பிட்டுடுச்சு. இவன் அழுதுகிட்டே நடந்தே போக ஆரம்பிச்சான். பாவம், ரொம்ப தூரம் நடந்ததால சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டான். அப்போ திடீர்னு அந்த ஓநாய் மறுபடியும் அவன் முன்னாடி வந்துச்சு. இளவரசனே, உன்னை பார்க்க பாவமா இருக்கு. நான் தான் உன் குதிரைய சாப்பிட்டேன். அதுக்கு பரிகாரமா இனிமே நான் தான் உனக்கு குதிரை. என் முதுகுல ஏறு, நீ எங்க போகணுமோ அங்க நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுச்சு. இவனும் பயந்துகிட்டே அது மேல ஏறுனான். அந்த குதிரை காத்து வேகத்துல இல்ல, அதை விட பயங்கர வேகத்துல பறந்து போச்சு. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கோட்டை வந்துச்சு. ஓநாய் நின்னுச்சு. இவன், நல்லா கேட்டுக்கோ, இந்த கோட்டைக்குள்ளதான் அந்த ஃபயர்பேர்டு இருக்கு. இப்போ காவலர்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. நீ உள்ள போய் அந்த பறவைய மட்டும் எடு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அந்த பறவை இருக்கிற தங்க கூண்ட மட்டும் எக்காரணத்தை கொண்டும் தொற்றாத, தொட்ட மாட்டிக்குவ அப்படின்னு ஓநாய் எச்சரிச்சு அனுப்பிச்சு. இவன் சுவர் ஏறி குதிச்சு உள்ள போனான். ஓநாய் சொன்ன மாதிரியே தங்க கூண்டுல அந்த நெருப்பு பறவை ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவன் பறவைய கையில எடுத்தான். எல்லாம் கரெக்டா தான் போச்சு. ஆனா அந்த தங்க கூண்டு அவ்வளவு அழகா மின்னிக்கிட்டு இருந்தத பார்த்ததும் இவனுக்கு ஆசை வந்துருச்சு. பறவைய மட்டும் கொண்டு போனா எங்க அப்பா வெக்கிறதுக்கு கஷ்டப்படுவாரு, கூண்டோட எடுத்துப்போம் என்ன நினைச்சு ஓநாய் பேச்ச மீறி கூண்ட தொட்டுட்டான். அவ்வளவுதான். கூண்ட தொட்ட உடனே கோட்டை முழுக்க மணி அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. திருடேன் திருடேன்னு சத்தம். காவலர்கள் முழிச்சு இவனை பிடிச்சு ராஜா அஃப்ரான் முன்னாடி நிறுத்திட்டாங்க. அந்த ராஜா கோபமா, யார்ரா நீ, ஒரு ராஜாவோட பையன் இப்படி திருடலாமா? சரி, உன்னை மன்னிக்கணும்னா எனக்கு ஒரு உதவி செய். குஸ்மான் ராஜா கிட்ட ஒரு குதிரை இருக்கு, அதுக்கு பிடரி மயிர் முழுக்க தங்கத்துல இருக்கும். அந்த குதிரைய நீ கொண்டு வந்து கொடுத்தா நான் உனக்கு ஃபயர் பேர்ட தரேன் அப்படின்னு டீல் பேசினாரு. இவன் சோகமா வெளிய வந்தான். ஓனா இவனை பார்த்து, நீ திருந்தவே மாட்டியா என்ன கேட்டுச்சு. சரி, அந்த குதிரைய கொண்டு வர நானும் உனக்கு உதவுறேன், என் முதுகுல ஏறிவன் சொல்லுச்சு. ரெண்டு பேரும் காத்து வேகத்துல பறந்து குஸ்மான் ராஜாவோட கோட்டைக்கு போனாங்க.
கோட்டைக்கு வெளிய வந்ததும் ஓநாய் சொன்னுச்சு, இப்போ காவலர்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நீ உள்ள போய் அந்த தங்க குதிரைய மட்டும் அவிழ்த்துக்கோ. ஆனா சுவர்ல ரத்தின கற்கள் பதிச்ச ஒரு குதிரை லகான் இருக்கும். அது மேல ஆசைப்பட்டு அத மட்டும் தொற்றாத. தொட்டா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாதுன்னு எச்சரிச்சு அனுப்புச்சு. இவன் சுவர் ஏறி குதிச்சு லாயத்துக்குள்ள போனான். அங்க தங்க குதிரை தகதகன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சந்தோஷத்துல அவனுக்கு புத்தி மாறிருச்சு. பக்கத்துல அந்த ரத்தின கல் பதிச்ச லகான பார்த்தான். அடகா, குதிரையே இவ்வளவு அழகா இருக்கே, இந்த பழைய கயிறை கட்டி இழுத்துட்டு போனா நல்லாவே இருக்காது. அந்த ரத்தின லகான போட்டாதான் வெத்துன்னு நினைச்சு ஓநாய் பேச்ச மீறி அந்த லகான தொட்டான். அவ்ளோதான், அந்த லகான்ல இருந்த மணியெல்லாம் டனால் டனால்னு அலாரம் அடிச்ச மாதிரி சத்தம் போட ஆரம்பிச்சிடுச்சு. கோட்டையே அதிர்ந்து போச்சு. காவலர்கள் எல்லாம் ஓடி வந்து இவனை பிடிச்சு கட்டி குஸ்மான் ராஜா முன்னாடி நிறுத்திட்டாங்க. ராஜாவுக்கு சம கோவம். யார்ரா நீ, ஒரு ராஜாவோட பையன் இப்படி திருட வரலாமா? உன்னை மன்னிச்சு விடணும்னா எனக்கு ஒரு காரியம் ஆகணும். தால்மாட் ராஜா நாட்டுல ஹெலன்னு ஒரு பேரழகி இளவரசி இருக்காங்க. அவங்கள எனக்காக கடத்திட்டு வா. அப்படி செஞ்சா உனக்கு இந்த தங்க குதிரையையும் தாரேன், அந்த ரத்தின லகானையும் தாரேன்னு டீல் பேசினாரு. இவன் அழுதுகிட்டே வெளிய வந்தான். வெளிய நின்ன ஓநாய் இவன மொறச்சு பாத்துச்சு. உன்னதான் தொடாதன்னு சொன்னேன்ல, ஏன்டா இப்படி பண்ற? சரி வா, அந்த இளவரசி நாட்டுக்கு போலாம்னு மறுபடியும் இவன முதுகுல ஏத்திக்கிட்டு போச்சு. ரெண்டு பேரும் இளவரசி ஹெலன் இருக்கிற தோட்டத்துக்கு வெளிய வந்து நின்னாங்க. ஓநாய் இவன்கிட்ட, நீ உள்ள வந்தா மறுபடியும் எதையாவது தொட்டு சொதப்பிருவ, நீ இங்கேயே இரு, நான் உள்ள போய் அவங்கள தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஓநாய் தோட்டத்துக்குள்ள போய் மறைஞ்சு இருந்துச்சு. அங்க இளவரசி ஹெலன் அவங்க தோழிகளோட நடந்து வந்துட்டு இருந்தாங்க. சரியான நேரம் பார்த்து ஓநாய் சட்டுன்னு இளவரசிய தூக்கி தன் முதுகுல போட்டுக்கிட்டு மின்னல் வேகத்துல ஓடி வந்துச்சு. இவனும் அந்த ஓநாய் முதுகுல ஏறிக்கிட்டான். இப்போ மூணு பேரும் காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. இவனுக்கு இளவரசி ஹெலனை பார்த்த உடனே மனசு மாறிடுச்சு. அவ்ளோ அழகு அவங்க. இவன் ஓநாய்கிட்ட, நண்பா, எனக்கு இந்த இளவரசிய அந்த ராஜா கிட்ட கொடுக்க மனசு வரல. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் விரும்புறோம். ஆனா குதிரையும் வேணுமே, என்ன பண்றதுன்னு சோகமா கேட்டான். ஓநாய் சிரிச்சுக்குதே, கவலைப்படாத, நான் இருக்கேன்ல. இளவரசிய இந்த காட்டுக்குள்ள ஒளிச்சு வைப்போம். நான் மந்திரத்தால இளவரசி ஹெலன் மாதிரியே உருவம் மாறிக்கிறேன். நீ என்னைய கூட்டிட்டு போய் ராஜா குஸ்மான் கிட்ட குடு. அவன் நம்பி குதிரைய தருவான். நீ குதிரையை எடுத்துட்டு போனதுக்கப்புறம் நான் தப்பிச்சு வந்துடுறேன்னு பிளான் போட்டுச்சு.
அதே மாதிரி ஓநாய் அழகான பொண்ணா மாறிடுச்சு. இவன் ராஜா கிட்ட கூட்டிட்டு போனான். ராஜா சந்தோஷத்துல தங்க குதிரைய குடுத்துட்டாரு. இவன் ரியல் இளவரசிய கூட்டிக்கிட்டு குதிரையில கிளம்பிட்டான். அன்னைக்கு ராத்திரி ராஜா அந்த போலி இளவரசி கூட இருக்கும்போது திடீர்னு அந்த பொண்ணு பழையபடி ஓநாயா மாறிடுச்சு. ராஜா பயந்து அலறி அடிச்சு ஓட ஓநாய் ஜாலியா தப்பிச்சு இவன் கூட வந்து சேர்ந்துடுச்சு. இப்போ இவங்க கிட்ட இளவரசி இருக்காங்க, குதிரை இருக்கு. ஆனா ஃபயர்பேர்டு வேணுமே, அதுக்கு குதிரைய குடுக்கணுமே. இவன் மறுபடியும் சோகமானான். எனக்கு இந்த குதிரையையும் கொடுக்க மனசில்லன்னு சொன்னான். ஓநாய் சலிக்காம, சரி இந்த முறை நான் குதிரை மாதிரி மாறுறேன், நீ என்ன குடுத்துட்டு ஃபயர்பேர்ட வாங்கிக்கோன்னு சொல்லுச்சு. ஓநாய் தத்ரூபமா தங்கப்பிடரி குதிரையா மாறிடுச்சு. இவன் ராஜா ஆஃப்ரான் கிட்ட போய் குதிரைய குடுத்துட்டு ஃபயர்பேர்ட கூண்டோட வாங்கிக்கிட்டான். ராஜா ஆஃப்ரான் அந்த போலி குதிரை மேல சவாரி செய்ய ஆசைப்பட்டு ஏறினாரு. ஆனா அது திடீர்னு ஓநாயா மாறி அவரை கீழே தள்ளி விட்டுட்டு காட்டுக்குள்ள ஓடி வந்துடுச்சு. இப்போ நம்ம இவன் கிட்ட என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? தங்க ஆப்பிள திருடுன ஃபயர்பேர்ட், தங்கப்பிடரி குதிரை, உலக அழகி இளவரசி ஹெலன். இது எல்லாம் அந்த ஓநாய் செஞ்ச உதவியால கிடைச்சது. ஓநாய் இவன் கிட்ட, இளவரசனே என்னோட வேலை முடிஞ்சது, இனிமே நீ பத்திரமா போன்னு சொல்லிட்டு பிரியா விடை கொடுத்துச்சு. இவன் ரொம்ப நன்றியோட விடை பெற்றுட்டு தன்னோட நாட்டுக்கு கிளம்பினான். நாட்டுக்கு பக்கத்துல வந்துட்டான். களைப்பா இருக்குன்னு ஒரு மரத்தடி நிழல்ல இளவரசி கூட படுத்து தூங்கினான். அப்போ அந்த வழியா இவனோட ரெண்டு அண்ணனுங்க வந்தாங்க. அவங்க வெறும் கையோட திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. தம்பி இவன்கிட்ட இவ்ளோ பொக்கிஷங்கள் இருக்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு பொறாம தாங்கல. இவன் உயிரோட இருந்தா நமக்கு அவமானம், இவனை கொன்னுட்டு எல்லாத்தையும் நாம எடுத்துட்டு போய் அப்பா கிட்ட நல்ல பேரு வாங்குவோம்னு முடிவு பண்ணி தூங்கிட்டு இருந்த இவன அந்த பாவிங்க வெட்டி கொன்னுட்டாங்க. அப்புறம் இளவரசிய மிரட்டி குதிரையையும் பறவையையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இவன் ரத்த வெள்ளத்துல செத்து கிடந்தான். காக்கா கழுகு எல்லாம் இவனை கொத்த வந்துச்சு. அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஓநாய் வந்துச்சு. இவன் நிலைமைய பார்த்து அது துடிச்சு போயிடுச்சு. உடனே அங்க இருந்த ஒரு காக்காய பிடிச்சு, நீ உடனே போய் உயிர் நீர், அதாவது வாட்டர் ஆஃப் லைஃப், மற்றும் இறந்த நீர், அதாவது வாட்டர் ஆஃப் டெத்னு ரெண்டு வகை தண்ணிய கொண்டு வா, இல்லனா உன் குஞ்ச கொன்னுடுவேன்னு மிரட்டுச்சு. அந்த காக்காயும் பயந்துகிட்டு போய் ரெண்டு குப்பிகள்ல தண்ணி கொண்டு வந்துச்சு. முதல்ல இறந்த நீரை இவன் உடம்புல தெளிச்சது. வெட்டுப்பட்ட துண்டுகளெல்லாம் ஒண்ணு கூடி உடம்பு சரியாச்சு. அப்புறம் உயிர் நீரை தெளிச்சது. இவன் அப்பாளா எவ்ளோ நேரம் தூங்கிட்டேன்னு கேட்டுக்கிட்டே முழிச்சான். ஓநாய் இவன்கிட்ட, நீ தூங்கல, செத்து போயிருந்த, உன் அண்ணனுங்க தான் உன்னை கொன்னுட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க, என் மேல ஏறு, அவங்கள விடக்கூடாதுன்னு சொல்லுச்சு. ஓநாய் மின்னல் வேகத்துல போய் அந்த அண்ணனுங்கள வழிமறிச்சு அவங்கள சும்மா கிழிச்சு போட்டுடுச்சு. இல்லனா அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இவன் தன்னோட குதிரை, இளவரசி, பறவை எல்லாத்தையும் மீட்டுக்கிட்டான். கடைசியா அரண்மனைக்கு கம்பீரமா நுழைஞ்சான். ராஜாவால நம்பவே முடியல. இவன் நடந்த எல்லா உண்மையையும் சொன்னான். ஓநாய் செஞ்ச உதவிய பத்தி பெருமையா சொன்னான். ராஜாக்கு சந்தோஷம் தாங்கல.
திருடு போன ஆப்பிளுக்கு பதிலா ஃபயர்பேர்ட் கிடைச்சிடுச்சு. பையனுக்கு தங்க குதிரையும் அழகான மனைவியும் கிடைச்சாச்சு. இவன் இளவரசி ஹெலன கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த ஓநாய் காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முறை இவனை பார்த்து சிரிச்சிட்டு மறைஞ்சு போச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்ச அவங்க சந்தோஷம் வாழ்நாள் முழுக்க நீடிச்சது. நீதி: நண்பன் ஓநாயா இருந்தாலும் அவன் உண்மையானவனா இருந்தா கூட பிறந்த துரோகிகளை விட மேலானவன். எப்படி இருந்தது கதை? இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகள் வேணும்னா சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். டாடா!